الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله، والصلاة والسلام على من أرسله الله لتبليغ دينه للأنام وعلى آله وصحبه الكرام وجميع أمته العظام. أما بعد، قال الله تعالى: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنما يوفى الصابرون أجرهم بغير حساب. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق رسول الله صلى الله عليه وسلم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நம்மை படைத்தவனும் நாம் அடிபணிந்திட முற்றிலும் தகுந்தவனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். அவனுடைய அன்பும் அருளும் இவ்வுலகிற்கு நேர்வழி காட்ட இறைவனால் அனுப்ப பெற்ற எல்லா இறை தூதர்கள் மீதும், குறிப்பாக நம்முடைய வழிகாட்டியும் இறுதி இறை தூதருமாகிய முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபியாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், சுஹதாக்கள், சாலிஹின்கள் மற்றும் இந்த புனிதமிகு ஜுமா மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கின்ற ஆண்கள் பெண்கள் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. கண்ணியத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, சோதனைகளின் பயன்கள் என்ற தலைப்பில் சில கருத்துக்களை கூறும் பொருட்டு எனது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, சோதனைகள் சிரமங்கள் எதற்காக? அந்த சோதனைகளின் போது நம்ம எப்படி நடந்துக்கணும்? தனியா இருக்கக்கூடாது, சேர்ந்திருக்க வேண்டும், ஆலோசனை பெற வேண்டும். இப்படி பல்வேறு அடிப்படை அம்சங்களை நம்ம போன வாரம் பார்த்தோம். தொடர்ந்து இந்த சோதனைகள் சிரமங்களால் நமக்கு என்ன பயன்கள் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம். இறைவன் என்னை சோதிக்கின்றான், அல்லாஹ் எனக்கு சிரமத்தை வழங்குகிறான். அந்த சிரமங்கள் சோதனைகள் எதற்காக, அதனுடைய பயன்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த சிரமங்களை நாம் எதிர்கொள்வதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு ஏற்படும்.
ஏன் எதற்கு இந்த சோதனை சிரமம் வருதுன்னு தெரியாதனாலதான் நம்ம அதை எப்படி எதிர்கொள்ளுங்கிற அந்த முறையில் நாம் தோர்த்து போய் விடுகின்றோம். எப்படி அதை எதிர்கொள்ள வேண்டுமோ அப்படி நாம் எதிர்கொள்ளாமல் விரக்தி அடைந்து விடுகிறோம், புலம்புகின்றோம், நிர்கதியாக உணர்கின்றோம். அதனுடைய பயன்களை நாம் புரிந்து கொள்வது மிக மிக அவசியம். முதலாவது பயன் என்ன? அல்லாஹ் என்னை ஏன் சோதிக்கின்றான், எனக்கு ஏன் சிரமங்கள் வருகின்றன என்றால், முதலாவது அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய நியமத்துகளை நாம் உணர்வதற்காக. அல்லாஹ் நம்மளை நல்லா தான் வச்சிருக்கிறான் அப்படிங்கிற அந்த புரிதல் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த சோதனைகளை நாம் மிக எளிமையாக கடந்து விடலாம். அல்லாஹ் எனக்கு இதை தரவில்லை, இந்த பாக்கியத்தை எனக்கு வழங்கவில்லை, இவ்வளவு பொருளாதாரம் எனக்கு தேவைப்படுகிறது, இந்த பொருளாதாரம் இல்லை, இப்படி பல்வேறு வகையான மனோ ஓட்டங்கள், சிந்தனைகள் எதற்காக வருகின்றன? நம்ம இல்லாததை பத்தி யோசிக்கிறோம். இருப்பதை நாம் உணர்வது கிடையாது. இருப்பதை நாம் உணராத பொழுது உடனே அல்லாஹ் நம்மை தடுத்து நிறுத்தி உனக்கு எவ்வளவு உனக்கு வழங்கியிருக்கிறேன் என்ற அடிப்படையில் அல்லாஹ் நமக்கு சிரமங்களை வழங்குகிறான், சோதனைகள் வழங்குகிறான். ஆகவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறை என்ன? எப்பொழுதுமே நன்றி சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். நபி தோழர்களை அப்படித்தான் அவர்கள் உருவாக்கினார்கள், பண்படுத்தினார்கள். எப்பொழுதுமே நன்றி செலுத்துபவர்களாக இருந்தார்கள். நன்றி என்பது என்ன? நம்முடைய நியமத்துகளை நாம் புரிந்தால்தான் நன்றி செலுத்த முடியும். அல்லாஹ் நம்மளை நல்ல நிலையில வச்சிருக்கான்னு சொல்லி விளங்கினாதான் நன்றி செலுத்த முடியும். நாம் ஏன் நன்றி செலுத்துவதில்லை என்றால் நாம் இருப்பதை உணர்வதில்லை, இல்லாமையை நினைக்கின்றோம், இல்லாத விஷயங்களை குறித்து நாம் கவலைப்படுகின்றோம். நம்மள்ட்ட இருக்கிறது எல்லாமே அல்லாஹ் கொடுத்ததுதான், எல்லாமே இறைவன் வழங்கியது. இங்கே நாம் என்ன செய்கிறோம் என்றால் இல்லாத நினைக்கின்றோம், இருப்பவர்களை பார்த்து நாம் நம்முடைய இல்லாமையை புரிந்து கொள்கின்றோம், ஒப்பிட்டு பார்க்கிறோம். நம்மளை விட அதிகமா இருக்கிறவங்க, நம்மை விட மேம்பட்ட நிலையில் இருப்பவர்களை நாம் பார்த்து பார்த்து அது நம்மிடத்திலே இல்லையே இல்லையே என்றெல்லாம் நாம் பார்க்கின்றோம். உண்மையில் அல்லாஹ் நமக்கு நல்லா நிறைய கொடுத்திருக்கிறான், நல்லா வச்சிருக்கிறான் அப்படிங்கிற அந்த எண்ணம் வருகிற பொழுதுதான் நன்றி செலுத்துதல் என்கின்ற எண்ணம் வரும். ஒரு மனிதன் ஒப்பீடு செய்ய ஆரம்பித்தால் என்னவாகும்? எல்லாவற்றையும் அல்லாஹ் வழங்கினால் கூட அவன் நன்றி செலுத்துவதற்கு தயாராக மாட்டான். ஏனால் அதற்கு மேலேயும் இருக்கிறது. வழங்கப்படாது, வழங்கியது குறைவு, வழங்கப்படாது அதிகம் இருக்கிறது.
நமக்கு எவ்வளவு வழங்கினாலும் நாம் உணராமல் போய்விட்டோமானால், உணர்ந்து நன்றி செலுத்தாமல் போய்விட்டால், சுவர்க்கத்தின் உணவு வழங்கப்பட்டாலும் கூட நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்த மாட்டோம். வரலாற்றில் அதுதான் நடந்தது. மன்னு சல்வா, சுவனத்தினுடைய உணவு வழங்கப்படுகிறது. ஒரு மனிதனுக்கு சுவனத்தினுடைய உணவே வழங்கப்பட்டு விட்டால் அதை விட வேற என்ன வேணும்? வேற எந்த வசதியுமே தேவையில்லையே. சுவனத்து உணவை விட வேற என்ன பெரிய நியமத்து இருக்க முடியும்? அதுவே வருது, வானத்திலிருந்து இறங்குகிறது. அதுவும் ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, பல மாதங்கள் அந்த சுவனத்து உணவை சாப்பிடுகிறார்கள். ஆனாலும் அந்த மக்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்தவில்லை. அவர்கள் உலகத்தினுடைய உணவைத்தான் கேட்டார்கள். இப்ப மனிதனுடைய சுபாவம் இதுதான். எப்பொழுதுமே இருப்பதை நினைக்க மாட்டான், இல்லாதவற்றைத்தான் அவன் நினைக்கின்றான். எவ்வளவு வழங்கப்பட்டாலும் அவனுக்கு ஒரு மனநிறைவு ஏற்படாது. ஆகவே இறைவன் எதை நமக்கு வழங்கியிருக்கின்றானோ அதை நாம் புரிய வேண்டும், உணர வேண்டும். அதற்கு இந்த சோதனைகள் ஒரு வடிகாலாக இருக்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நம்முடைய நியமத்துகளை புரிய வைப்பது இந்த சோதனையினுடைய முதல் பயன். இரண்டாவது, நம்முடைய சிரமங்கள், நம்முடைய சோதனை, நம்முடைய பிரச்சனைகள் எல்லாமே அது சுற்றி கொண்டே இருக்கும். ஒருவருக்கு சோதனை என்பது இன்னொருக்கு அதன் மூலமாக பயன் உண்டு, லாபம் உண்டு. இந்த உலகத்துடைய இயக்கத்தை அல்லாஹ் அப்படித்தான் அமைத்திருக்கிறான், வைத்திருக்கின்றான். ஆகவேதான் நம்முடைய இந்த சோதனைகள் என்பது ஒரு கோணத்திலே நமக்கு நிக்குமத்தாக இருக்கலாம், ஆனால் மற்றவருக்கு அது நியாமத்தாக இருக்கிறது. ஒரே ஒரு விஷயம், அது நமக்கு நம்முடைய பார்வையில அது சோதனை, பிரச்சனை. ஆனால் மற்றவர்களுக்கு அது நியாமத்தாக மாறிவிடுகிறது. நிக்கமத்தா நியாமத்தா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு ஒரு சிரமம் வருது, பிரச்சனை வருது, ஆனால் அதனால் பயனடைபவர்கள் ஏராளமான மக்கள் இருக்கின்றார்கள், ஏராளமான மக்கள் இருக்கின்றார்கள். ஒருவருடைய மரணம் இன்னொருவருக்கு மிகப்பெரிய அருளாக, நியமத்தாக மாறிவிடுகின்றது. ஒருத்தர் ஓய்வு பெறார் அப்படின்னா அவருடைய வேலை இன்னொருக்கு கிடைக்குது. ஒருவர் இறந்து போனால் அவருடைய அந்த இருப்பு இன்னொருவருக்கு லாபமாக மாறிவிடுகின்றது. இது புரிந்து கொள்வதற்காக ஒரு சின்ன உதாரணம். இது மாதிரிதான் எல்லாமே. நமக்கு ஏற்படக்கூடிய தொல்லையினால், சிரமத்தால் மற்றவர்கள் ஆதாயம் அடைகின்றார்கள். இப்படித்தான் அல்லாஹ் உலக அமைப்பை வைத்திருக்கின்றான். எல்லாருமே நல்ல நிலையில இருக்கிறாங்க, யாருக்குமே எந்த சிரமம் வரல அப்படின்னா பிற்பாடு அதுவே எல்லோருக்குமான சிரமமாக மாறிவிடும். ஆகவேதான் அல்லாஹ் மனிதர்களை படைத்திருக்கின்றான். தேவை உடையவர்களாக அல்லாஹ் மனிதர்களை படைத்திருக்கின்றான். வானவர்கள் ஆட்சேபனை தெரிவித்த போது கூட அல்லாஹ் என்ன சொன்னான்? நீங்கள் நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் நான் அறிவேன் என்று அல்லாஹ் சொல்கின்றான். நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் நான் அறிவேன். இப்ப வானவருடைய உலகம் எப்படி இருக்கும்? அதுல எந்த இன்பமும் கிடையாது, எந்த துன்பமும் கிடையாது, அது அப்படியே போய்கிட்டே இருக்கும். ஆனால் மனிதருடைய உலகம் என்பது வேறு. இங்கே ஒருவர் சிரமத்திற்குள்ளாக்கப்பட வேண்டும், ஒருவர் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பிற்பாடு அந்த மகிழ்ச்சியா இருந்தவர் சிரமத்திற்கு வர வேண்டும், சிரமப்படுபவர் மகிழ்ச்சிக்கு மாற வேண்டும். இதுதான் உலகத்துடைய நியதி. ஆகவே இந்த உலக இயக்கம் சீராக இருக்க வேண்டுமானால் இந்த சோதனைகளும் சிரமங்கள் என்பது அவசியமாக இருக்கின்றன. மனிதர்களை மனிதர்களாக வைத்திருப்பதே இந்த சோதனைகளும் சிரமங்களும் தான். அவன் எவ்வளவு உயரத்திற்கு சென்றாலும் கூட அவனை தடுத்து நிறுத்துகின்ற ஆற்றல் உன்னுடைய மனிதா, நீ மனிதன், உனக்கு நிறைய பலவீனங்கள் இருக்கின்றன என்று உணர்த்துகின்ற ஆற்றல் இந்த சோதனைகளுக்கும் சிரமத்திற்கும் இருக்கின்றது. ஆகவேதான் மனிதன் மனிதனாக இருக்கின்றான். இல்லை என்றால் அவனுடைய பொருளாதாரமும் அவனுடைய பதவியும் அவனை மிகப்பெரிய ஆணவத்தினுடைய உச்சகட்டத்திற்கு சென்றுவிடும். இப்படி இவ்வளவு பலவீனங்கள் இருந்துமே கூட மனிதர்களுடைய அக்கிரமங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. கடுமையான அடக்குமுறைக்கு ஒரு சாரார் இன்னொரு சாராரை ஆக்குகின்ற ஒரு நிலையை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இந்த சிரமங்களும் பிரச்சனைகளும் தான் மனிதனை மனிதனாக உணரச் செய்கின்றது. இது இரண்டாவது முக்கியமான ஒரு பயனாக இருக்கிறது. மூன்றாவது, இந்த சோதனையும் பிரச்சனைகளும் வர்றப்பதான் மனிதர்கள் தங்களுடைய ஆற்றலை பயன்படுத்துவார்கள், புதிய புதிய தீர்வை நோக்கி செல்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் அகல் யுத்தம் நடைபெற்றது. அகல் யுத்தம் வரலாற்று ரொம்ப முக்கியமான ஒரு யுத்தம். மற்ற யுத்தங்கள் இதற்கு முன்பு 2 யுத்தம் நடைபெற்றது, பத்ர் யுத்தமும் உஹது யுத்தம் நடைபெற்றது. ஆனால் அகல் யுத்தம் என்பது எல்லோரும் சேர்ந்து கொண்டார்கள். முஸ்லிம்களுக்கு எதிராக களத்தில் எல்லோரும் இருக்கின்றார்கள். யூதர்கள் இருக்கிறார்கள், இணைப்பாளர் இருக்கிறாங்க, எல்லாருமே இருக்கிறாங்க. இப்ப தலைநகர் மதீனாவிலிருந்து வெளியே செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்படுகின்றது. ஏறக்குறைய ஒரு தற்காப்பு யுத்தத்தை போன்று செய்ய வேண்டிய ஒரு சூழல். அப்பொழுது இந்த யுத்தத்தை எப்படி எதிர்கொள்வது என்று வருகிற பொழுது ஒரு புதிய தீர்வாக, அதுவரை அரபுகளுக்கு அந்த யுத்த முறை அறிமுகமாகவே இல்லை. அகலை தோண்டி, சுற்றிலும் அகலை தோன்றி அதன் மூலமாக போர் செய்யக்கூடிய ஒரு யுக்தி. கண்ணியத்திற்குரிய சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஒரு ஆலோசனை முன்வைக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆலோசனை ஏற்றுக்கொண்டு மதீனாவை சுற்றி அகழ் தோன்றி அதன் அடிப்படையில போர் புரிந்து வெற்றி பெறுகிறார்கள். ஒரு புதிய புதிய சிரமங்களும் பிரச்சனை வரக்கூடிய சமயத்துலதான் நம்முடைய ஆற்றலை நம்ம பயன்படுத்துவோம். எந்த சிரமமும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா இந்த உலகம் ஒரு தேக்க நிலைக்கு சென்றுவிடும். ஆகவே இந்த உலகத்துடைய இயக்கத்துடைய மற்றொரு காரணமாக இந்த சோதனைகள் இருக்கின்றன.
அதே போன்ற நான்காவது ரொம்ப முக்கியமானது, இப்ப இதுவரையும் சொன்னதுனா உலக பயன்கள், நம்முடைய இயக்கத்திற்காக, இந்த உலகத்துடைய சீரான இயக்கத்திற்காக இந்த சோதனைகளும் பிரச்சனைகளும் தேவை. அதே சமயத்தில் மறுமை பயன், இது ரொம்ப முக்கியமானது. மறுமை பயன்தான் ஒரு முஸ்லிமுடைய மிக முக்கியமான அளவுகோலாக இருக்க முடியும். உலகத்துல இருக்க பயன்லாம் விட்டுருங்க, மறுமை எனக்கு என்ன கிடைக்கும், அதுதான் ஒரு முஸ்லிமுடைய கேள்வியா இருக்க முடியும். இப்ப மறுமையில் ஒரு முஸ்லிமுக்கு என்ன கிடைக்கும் என்றால் நன்மைகள் கிடைக்கும். நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான புள்ளியே இதுதான். தொழுகிறது மூலமா நம்ம எப்படி நன்மையை திரட்டி கொள்கின்றோமோ, வணக்க வழிபாடுகள் மூலமா நன்மையை திரட்டுறோம், பொருளாதாரத்தின் மூலமாக இறைவழியில் செலவழிப்பதன் மூலமா நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா நன்மைகளை திரட்டுறோம். அதே போன்று சிரமங்களை சகித்துக் கொள்வதன் மூலமாக நமக்கு நன்மைகள் கிடைக்கின்றன. இந்த புரிதல் இன்னமும் சமூகத்திற்கு தேவைப்படுகிறது. போதுமான அளவு நாம் இதை உள்வாங்கிக் கொள்ளவில்லை. தொழுதா எனக்கு நன்மை கிடைக்கும், ஆனா சிரமம் வருது, பிரச்சனை வருது, அதை நான் தாங்கிக்கிட்டேன் அப்படின்னா எனக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம புரியாமையே இருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறந்த வார்த்தைகளால் இந்த செய்தியை நமக்கு சொல்லுகின்றார்கள். ஹதீஸ் குதுசி. ஹதீஸ் குதுசி அப்படின்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவன் சொன்னதாக சொல்லுகின்ற செய்திகள் ஹதீஸ் குதுசி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸ் குதுசியிலே சொல்லுகின்றார்கள், இதா இப்தலை தாபுதி பி ஹபீபத்தைஹி ஃபஸபர அவ்வல்து மின்ஹுமா அல் ஜன்னா. நமக்கு வரக்கூடிய சிரமங்களுக்கு தகுந்த மாதிரியான நன்மைகள் கிடைக்கும். 2 ரக்கா தொழுதா அதற்கு தகுந்த நன்மை கிடைக்கும். 20 ரக்கா தொழுறானா அதுக்கு தகுந்த நன்மை தானே கிடைக்கும். அதே போன்று ஒரு மனிதனுக்கு சின்ன சின்ன சிரமங்கள் வருகின்றன. நபி அவர்கள் வேறொரு ஹதீஸ்ல அதை மிக தெளிவாக குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய கவலை, ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய காய்ச்சல், உடல்நிலை பாதிப்பு, நபி அவர்கள் இந்த வரிசையில சொல்றாங்க, ஹத்த ஷௌகத்து யுஷாக்கி குஹா, ஒரு காலில ஒரு முள் தைத்தால் கூட அந்த சிரமத்திற்கு நிகராக அவனுக்கு ஒரு நன்மை எழுதப்படுகின்றது. இப்பொழுது இந்த ஹதீஸ் குதுசியை நம்ம பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இதபு தலை தாபுதி, அல்லாஹ் சொல்லுகின்றான், நான் எனது அடியானை சோதிக்கின்றேன். எந்த அளவு சோதிக்கின்றேன்? கடுமையாக சோதிக்கின்றேன். அவனுக்கு பிரியமான இரண்டை நான் எடுத்து விட்டேன். இப்ப நபித்தோழர்கள் கேட்கிறாங்க, பிரியமான ரெண்டுனா என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் சொன்னார்கள், அவனுடைய இரண்டு கண்கள், பார்வை திறன். நம்ம ஒவ்வொருவருக்கும் கண்கள் ரொம்ப முக்கியமானது. கண்கள் இல்லை அப்படின்னா நம்மளால இயங்கவே முடியாது. எல்லா உறுப்பும் சரியாக இருந்தாலும் கண் மட்டும் இல்லை அப்படின்னா நம்மளால சரியா செயல்படவே முடியாது. பார்வை திறனை நான் போக்கிவிட்டால், அப்பொழுது இறைவன் குறிப்பிடுகின்றான், அவ்வல் துமின்ஹுமா அல் ஜன்னா, அந்த இரண்டு கண்களுக்கு பகரமாக நான் அவனுக்கு சோனத்தையே வழங்கி விடுகின்றேன். இப்ப நன்மைகள் எதற்காக? சோனத்தை பெறுவதற்காகத்தான். சொர்க்கமே நன்மையாக வழங்கப்படுகிறது என்றால் நாம் எவ்வளவு சிரமத்தை அனுபவிக்கின்றோமோ அந்த அளவிற்கு நமக்கு நன்மைகள் வழங்கப்படுகின்றது என்பதை நாம் அழுத்தமாக புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆகவேதான் நபித்தோழர்கள் சிரமங்கள் வருகின்ற பொழுது ஒரு பெரிய மகிழ்ச்சியோடு அதை எதிர்கொள்வார்கள். ஒரு பெரிய மகிழ்ச்சியோடு அதை எதிர்கொள்வார்கள். இது எனக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு, நன்மைகள் கிடைக்கப்படுவதற்கான வாய்ப்பு என்பதை புரிந்து கொண்டார்கள். ஆகவேதான் நபித்தோழர்கள் ஒருவருக்கொருவர் ஆறுதல் சொல்லக்கூடிய, ஆறுதல் தேடக்கூடிய நிலையில அவர்கள் இல்லை. ஏதோ சிரமம் போய் நண்பர்களோ மற்ற நபித்தோழர்களோ போய் ஆறுதல் சொல்லுவாங்கன்னா அப்படின்னா இல்லை. காரணம் என்னவென்றால் ஆறுதலை அவர்களே அடைந்து கொள்வார்கள். எனக்கு மறுமையிலே நன்மை இருக்கின்றது. ஒருவர் இன்னொருவருக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய நிலையிலே அவர்கள் தங்களை வைத்துக் கொள்ளவில்லை. இன்னைக்கு நம்ம ஒடிஞ்சு போயிடுறோம். நிறைய பேர் வந்து நமக்கு ஆறுதல் சொல்ல வேண்டியது இருக்கிறது. எதையெல்லாமே சொல்லி பாக்குறாங்க, ஆனா நாம் ஆறுதல் பெறுவதில்லை. ஒரு இயல்பான வாழ்க்கைக்கு நம்ம வரமாட்டேங்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இந்த அடிப்படை விஷயங்களை புரிந்து கொள்ளவில்லை. ஏதாவது ஒரு இழப்பு ஏற்படுது, ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, பொருளாதாரம் மற்ற ஏதாவது பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது. வருகிற பொழுதெல்லாம் எனக்கு நன்மைகள் வழங்கப்படுகின்றது, சொர்க்கம் செல்வதற்கான அந்த பாதை எனக்கு லேசாக்கப்படுகிறது என்ற புரிதல் நம்மிடத்தில் இருக்குமானால் யாருடைய ஆதரவும் ஆறுதலும் நமக்கு தேவைப்படாது. அதை நாம் எதிர்பார்க்கவும் மாட்டோம். இன்றைக்கு நாம் ஆறுதல் தேடி நாம் அலைகிறோம் என்றால் அதற்கு காரணம் என்ன? இந்த அடிப்படை புரிதல் இல்லாமல் இருப்பதுதான். அடுத்த மறுமையினுடைய மிக முக்கியமான பலன் என்ன? ஒரு மனிதனுக்கு சிரமத்துக்கு தகுந்த மாதிரி நன்மை கிடைக்கிறது. அதே போன்று அவர் சோனம் செல்வதற்கு தகுந்த நன்மையை செய்து விட்டார் என்றால் இப்பொழுது இந்த சிரமங்களும் பிரச்சனைகளும் அப்பயும் அவருக்கு சிரமங்கள் வரும். அப்படி வருகிற பொழுது அவருக்கு தான் ஏற்கனவே சொர்க்கம் அளவிற்கு நன்மை இருக்கிறது என்றால் அப்பொழுது சுவனத்திலே அவருக்கு அந்தஸ்து உயர்த்தப்படும். திருமறை குர்ஆன் குறிப்பிடுகிறது, இன்னமா யுவஃப ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப். பொறுமையாளர்களுக்கு அவருடைய நன்மைகள் கணக்கீடு செய்யாமல் வழங்கப்படுகின்றது. எண்ணற்ற முறையில் அவருக்கு நன்மைகள் வழங்கப்படுகின்றன என்று அல்லாஹ் பொறுமையாளர்களை குறித்தே குறிப்பிட்டு காட்டுகின்றான். அப்ப சொர்க்கத்திலே நம்முடைய அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது. சோனம்ங்கிறது 8 வகையான சொர்க்கம் இருக்கிறது. அடிப்படையில ஒரு சோனவாசிக்கு ஒரு அந்தஸ்து இருக்கிறது. அதை விட கூடுதலாக யாரெல்லாம் நன்மை செய்யறாங்களோ, யாரெல்லாம் இது போன்ற சிரமங்களை சகித்துக் கொள்கிறார்களோ, நஃபில் வணக்க வழிபாட்டில் ஈடுபடுகிறார்கள், நேரங்களை வீணடிக்காமல் சிறந்த முறையிலே அதை நன்மையாக திரட்டுகிறார்கள், எல்லா வகையான நன்மையும் அவங்க செய்யறாங்க அப்படின்னா, எல்லா வகையான பாவங்களிலும் தவிர்த்து கொண்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு கூடுதலாக அந்த சுவனத்திலே அந்தஸ்து உயர்த்தப்படுகின்றது. அதே போன்று சிரமங்கள் சோதனைகள் என்று வருகிற பொழுது நாம் அறிய வேண்டிய மிக முக்கியமான செய்தி என்ன? நாம் இழந்ததை விட மிகச் சிறந்தது நமக்கு கிடைக்கும் என்ற ஒரு உத்தரவாதத்தை இஸ்லாம் நமக்கு வழங்குகிறது. அப்ப நமக்கு சிறந்தது கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம விளங்கணும்.
இந்த சிரமத்தினுடைய பயன் என்ன? இதை விட சிறந்த நமக்கு கிடைக்கும். அதுதான் ரொம்ப முக்கியமான பயன். கண்ணியத்திற்குரிய உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய அவருடைய ஒரு வாக்கு என்பது ரொம்ப முக்கியமாக வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சோதனைகள் பிரச்சனை வருகிற பொழுதெல்லாம் இந்த செய்தி அடிப்படையாக பதிவு செய்யப்படுகின்றது. எல்லாமல் அல்லாஹ் திருமறையில குறிப்பிடுகிறான், வாசா அன்தக்ரஹு ஷைன் வஹுவ கைருல் லக்கும். நீங்கள் ஒன்றை விரும்புவீர்கள், அது உங்களுக்கு பிரச்சனை தரக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒன்றை வெறுப்பீர்கள், ஆனால் அது உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கலாம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இப்ப நம்ம ஒண்ணு நம்ம விரும்புறதெல்லாம் நமக்கு பயன் தரும்னு சொல்லி நம்ம நினைக்க முடியாது. அதே போன்று நம்ம எதையெல்லாம் தொல்லை நினைக்கிறோமோ அதெல்லாம் நமக்கு சிரமம் தரக்கூடியது என்று நாம் நினைத்து விடவும் கூடாது. ஏனென்றால் நாம் இந்த உலகத்தை இயக்கவில்லை, இறைவன் தான் இயக்குகின்றான். நமக்கு என்ன வழங்க வேண்டும் என்பதையும் அவன் தான் முடிவு செய்கின்றான். இப்ப நம்ம நல்லதுன்னு நினைக்கிறது நமக்கு தீமை தரக்கூடியதாக மாறலாம். நாம் ஒன்றை தீமை என்று நினைப்போம், ஆனால் அது நமக்கு நன்மையாக இருக்கலாம். எதிர்காலம் நமக்கு தெரியாது, அது நடக்கின்ற பொழுதுதான் தெரியும். கண்ணியத்திற்கு உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதன் சிரமப்படுகின்றான், சோதனைகளை எதிர்கொள்கின்றான். அப்பொழுது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொன்னால் அப்பொழுது அவன் இழந்ததை விட உயர்ந்ததை அல்லாஹ் வழங்குவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு ஹதீஸை பதிவு செய்தார்கள். அந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளருமே உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான். உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், இந்த ஹதீஸை சொல்லி ரொம்ப காலம் ஆச்சு. அதற்கு பிற்பாடு கண்ணியத்திற்குரிய உம்மு சல்மா அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய ஒரு பெரிய நிகழ்வு ஏற்படுகிறது. அவருடைய கணவர் அபு சல்மா இறந்து போய்விடுகிறார். உம்மு சல்மாவும் அபு சல்மாவும் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள் என்றால், வாழ்ந்தால் இப்படி வாழ வேண்டும் என்று உதாரணம் காட்டப்படுகிற அளவிற்கு ஒரு சிறந்த ஜோடிகளாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இப்ப அபு சல்மா திடீரென்று இறந்து போய்விடுகின்றார். இப்பொழுது அந்த ஹதீஸை உம்மு சல்மா எடுத்து சொல்லுகிறார்கள். சிறந்ததை உம்மு சல்மா அபு சல்மாவை விட ஒரு சிறந்த ஒரு மாற்று யார் இருக்க முடியும்? நான் நினைத்தேன் அபு சல்மாவை விட உலகத்தில் யாருமே சிறந்தவர் கிடையாது. நான் பொறுமையாக இருந்தேன். அப்பொழுது அல்லாஹ் கண்ணியத்திற்குரிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக எனக்கு மாற்று ஏற்பாட்டை அதைவிட சிறந்ததை வழங்கினான் என்று கண்ணியத்திற்கு உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இப்ப உம்மு சல்மாவுடைய கணவர் அபு சல்மா இறந்த பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சல்மாவை திருமணம் செய்து கொள்கிறார்கள். இப்ப இறைவன் நாம் இழந்ததை விட மிகச் சிறந்ததை வழங்குவான். சிறந்ததை வழங்குவதற்காகத்தான் இதை நாம் அல்லாஹ் இந்த சோதனை வழங்கியிருக்கிறான் என்ற புரிதல் நமக்கு மிக மிக அவசியம் தேவைப்படுகிறது. அதே போன்ற அடுத்து மிக முக்கியமான பயன் என்ன? இந்த சோதனைகளும் பிரச்சனைகளையும் நமக்கு இறை நெருக்கத்தை ஏற்படுத்துகிறது. சொல்ல போனால் நாம் இறைவனை விரும்புகிறோம், ஆனால் இறைவன் நம்மை விரும்புகிறானா என்பது தெரியாது.
ஆனால் நாம் எந்த அளவிற்கு சோதிக்கப்படுகின்றோமோ, பிரச்சனைகள் நமக்கு வருகின்றனவோ, அந்த அளவிற்கு இறைவன் நம்மை விரும்புவதற்கான அடையாளமாக நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அஹப்ப கௌமன் இப்தலாஹும். அல்லாஹ் யாரை விரும்புகின்றானோ அவரே அல்லாஹ் சோதிப்பான். எந்த கூட்டத்தாரை அல்லாஹ் அதிகம் விரும்புகின்றானோ அவர்களை அல்லாஹ் சோதிப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இன்றைக்கு உலகத்திலே மிக அதிக அளவிலே பலஸ்தீன் மக்கள் சோதனைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் என்றால் என்ன பொருள்? எல்லோரையும் விட அல்லாஹ் அவர்களை நேசிக்கின்றான் என்று பொருள். நம்முடைய சோதனைகள் இறை நெருக்கத்தினுடைய அடையாளமாக இருக்கின்றன. இறைவன் நம்மை விரும்புகின்றான் என்பதற்கான அடையாளமாக இருக்கின்றன. ஆகவேதான் நபித்தோழர்கள் அவர்களிடத்திலே ஒரு பெரிய அச்சம் இருந்தது. எந்த பிரச்சனை இல்லாம போய்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா நபித்தோழர்கள் பயப்படுவார்கள். எங்கே அல்லாஹ் என்னை விரும்பவில்லையோ, அல்லாஹ் என்னை விரும்பாத காரணத்தால் தான் அவர்களையெல்லாம் அல்லாஹ் சோதிக்கின்றான், பிரச்சனை வழங்குகின்றான், என்னை அல்லாஹ் சோதிக்கவில்லையே, எனக்கு எந்த பிரச்சனையும் அல்லாஹ் வழங்கவில்லையே என்ற ஒரு பயம் நபித்தோழரிடத்திலே இருந்தது. இன்றைக்கு நாம் இந்த புரிதல் இல்லாத காரணத்தால் சோதனைகளை கண்டு அஞ்சுகின்றோம். நாம் சோதனைகளை பயப்படுகின்றோம், பிரச்சனைகளை நாம் பயப்படுகின்றோம். ஆனால் நபித்தோழர்கள் சோதனைகளை எதிர்பார்த்தார்கள். எதிர்பார்த்தார்கள் என்றால் எந்த அடிப்படையிலே? இறைவன் என்னை விரும்புகின்றான் என்பது அங்கே நிரூபணமாகிறது. ஆகவே அவர்கள் எதிர்பார்த்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சோதனைகள், இந்த பிரச்சனைகளுடைய மிக முக்கியமான அடுத்த முக்கியமான பயன் என்ன? இந்த சோதனைகள் நரக தண்டனையிலிருந்து நம்மை பாதுகாக்கின்ற கேடயமாக இருக்கின்றன. உலகத்திலேயே நமக்கு பல்வேறு வகையான சிரமங்களும் பிரச்சனைகளும் வழங்கப்பட்டு மறுமையில் நாம் நரகத்திலிருந்து காப்பாற்றப்பட்டு விட்டால் அதை விட ஒரு பெரிய பாக்கியம் எதுவும் இருக்க முடியாது. ஆகவேதான் நபித்தோழர்கள் உலகத்தினுடைய சோதனைகளை எதிர்பார்த்தார்கள். ஏன் எதிர்பார்த்தார்கள் என்றால், இது என்னுடைய பாவங்களை மன்னிக்கும், இது எனக்கு மறுமையில சுவனத்துடைய அந்தஸ்தை எனக்கு உயர்த்தும், நரகத்திலிருந்து என்னை பாதுகாக்கும். இறை நிராகரிப்பாளர்கள், முனாஃபிகள் இருக்கிறார்கள், அநியாயக்காரர்கள் இருக்கிறார்கள், அக்கிரமக்காரர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மறுமையிலே தண்டனை உண்டு என்று நாம் நம்புகின்றோம். அப்படி என்றால் அந்த மறுமையுடைய தண்டனை என்பது எதற்காக வழங்கப்படுகிறது? உலகத்தில் அவர்கள் செய்த பாவங்களுக்காக, தீவினைக்காக வழங்கப்படுகின்றது. நாம் மனிதர்கள் என்ற அடிப்படையில் நிறைய பலகீனம் கொண்டவர்களாக இருக்கின்றோம். அப்படி என்றால் அந்த நரக தண்டனையிலிருந்து நாம் பாதுகாக்கப்பட வேண்டுமானால், மறுமையினுடைய தண்டனை நமக்கு அறவே கிடைக்கக்கூடாது என்று நினைத்தால் இந்த உலகத்திலே நாம் தூய்மையாளர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய பலகீனங்களை நாம் வென்று காட்ட வேண்டும். அதற்குத்தான் அல்லாஹ் இபாதத்துகளை வைத்திருக்கின்றான். அதற்குத்தான் அல்லாஹ் இந்த சோதனைகளையும் சிரமங்களையும் வைத்திருக்கின்றான். அப்ப இந்த சிரமங்களும் சோதனைகளும் உலகத்தினுடைய தண்டனையாக கருதப்பட்டு மறுமையினுடைய தண்டனைகளுடைய கேடயமாக அமைகிறது என்பதை நாம் இங்கே மிக முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அதே போன்று அடுத்து நிறைவாக இந்த சோதனைகள், இந்த சிரமங்கள் பாவங்களிலிருந்து நம்மை பாதுகாப்பதற்கான வழிமுறையை கண்டறிவதற்கான ஒரு வாய்ப்பாக அமைகிறது. இந்த சோதனை சிரமங்கள்லாம் எதுக்கு வருது அப்படின்னா, நாம் பாவம் செய்கின்றோமா அல்லது பாவங்களிலிருந்து தவிர்ந்து கொள்கின்றோமா என்று இறைவன் நம்மை சோதிக்கின்றான். ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடி வருது, நம்ம வட்டி வாங்குறோமா இல்லையா? நாம் வட்டி வாங்காமல் யாரையும் ஏமாற்றாமல் அந்த சிரமத்திலிருந்து நாம் எளிமையாக கடந்து விட்டோமானால் இப்பொழுது நாம் பாவத்திலிருந்து பாவத்தை வென்று விடுகின்றோம், அந்த சூழலை நாம் வெற்றி கொள்கின்று விடுகிறோம். அதன் மூலமாக நாம் கிடைக்கக்கூடிய நமக்கு பழைய பயன் என்ன? அடுத்து இந்த மாதிரி எந்த சோதனைகள் வந்தாலும் நம்ம எளிமையா ஜெயிச்சிடலாம், கடந்து போயிடலாம். சின்ன ஒரு விஷயத்துக்காக நம்ம பாவம் செஞ்சிடறோம் அப்படின்னா அதற்கு பிற்பாடு எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்தாலும் பாவத்திலிருந்து விலக முடியாத ஒரு சூழல் வந்து விடுகிறது. ஆக இந்த சோதனைகள் சிரமங்கள் நமக்கு ஒரு பெரிய பயிற்சி வழங்குகின்றன, நன்மை செய்யக்கூடிய ஒரு பயிற்சி வழங்குகிறது, பாவத்திலிருந்து தவிர்த்து கொள்ளக்கூடிய ஒரு ஒப்பற்ற பயிற்சியை நமக்கு வழங்குகிறது. பல சமயங்களில பாவம் செய்யக்கூடியவர்கள் எவ்வளவுதான் சொன்னாலும் அவங்க அதிலிருந்து விலக முடியல. அதற்கு காரணம் என்ன? அவர்கள் அந்த முதல் முதலாக அந்த பாவம் செய்யக்கூடிய சூழல் வருகிற பொழுது அவர்கள் வெற்றி பெறவில்லை. இப்ப முதல் தடவை வெற்றி பெறல அப்படின்னா அதற்கு பிறகு அவர்களால் ஜெயிக்கவே முடியாது, வெற்றி பெறவே முடியாது. ஆகவேதான் மது அருந்து கொண்டே இருக்கின்றார்கள், புகைப்பிடிப்பவர்கள் பிடித்துக் கொண்டே இருக்கின்றார்கள், பாவம் செய்பவர்கள் பாவத்துடைய அந்த சூழலிலேயே இருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் என்ன? முத முத அந்த சோதனை வர்றப்ப பேலன்ஸ் பண்ணல. முதல் முறையாக நாம் அந்த சூழலை வெற்றி பெற்று விட்டால், அந்த பாவத்தை செய்யாமல் விட்டு விட்டோமானால் அதுவே நமக்கு ஒரு பெரிய ஆற்றலை நமக்கு வழங்கிவிடும். பிற்பாடு எவ்வளவு பெரிய சூழல்கள் வந்தாலும் நாம் வட்டியின் பக்கம் செல்ல மாட்டோம், நாம் பாவத்தின் பக்கம் செல்ல மாட்டோம். ஆக சோதனையுடைய மிக முக்கியமான பயனாக இந்த பயன் இருக்கின்றது. இந்த சோதனைகளும் சிரமங்களும் நம்மை மிகச் சிறப்பான முறையில் வழிநடத்துவதற்காக, சோனத்தின் பாதை நோக்கி வழிநடத்துவதற்காக என்ற ஒரு புரிதலை நாம் வளர்த்துக் கொள்கிற பொழுது இந்த சிரமங்களையும் சோதனைகளை நாம் மிக எளிமையாக வெற்றி கடந்து விடலாம், வெற்றி கொள்ளலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த அடிப்படையில் சோதனைகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பெரும் வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று துவா செய்து இந்த அளவில் நிறைவு செய்து கொள்கிறேன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹ் லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் அஸீம் வனஃபஅனா வய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹக்கீம். இன்னஹு தஆலா ஜவ்வாதுன் கரீம் மலிகுன் கரீம் பர் ரஊஃப் ரஹீம் வ ரப்புன் ஹலீம்.